Poongatru நேயர்களுக்கு வணக்கம். முதியவர்களுக்கான ஆயுர்வேத மருத்துவ தீர்வுகள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் இன்னைக்கு முதியவர்களுக்கான இருதய பிரச்சனைகளும் அதை சார்ந்த ஆயுர்வேத மருத்துவம் பற்றி பார்ப்போம். ஒரு 2-3 வருடங்களாக நம்ம நிறைய நியூஸ் பேப்பர்லேயும் டிவி சேனல்ஸ்லேயும் ஒரு விஷயத்தை காமனாக பார்த்துட்ருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, 40 வயது, 45 வயசு, 46 வயசு, 20 வயசு, 22 வயசு ஹார்ட் அட்டாக் இறந்துட்டாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் பார்த்துட்ருக்கோம். அண்மை காலமாக தான் இதை அதிகமாக பார்த்துட்ருக்கோம். எங்கே தப்பு, எதில் தப்பு நடந்திருக்குன்னா எல்லாமே தப்பாக தான் இருக்குது. முதல்ல நம்ம உணவு கலாச்சாரம் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. அடுத்து நம்மளுடைய வாழ்க்கை தரம் அதுவும் ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில் இருக்குது. அது இல்லாமல் நமக்கு ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ் மற்றும் மனதை சார்ந்த பிரச்சனைகள், இந்த மூன்றும் ஒரே இடத்துல குவியும் போது நமக்கு கட்டாயம் ஹார்ட்டில் பிரச்சனைகள் வரும். அதனால தான் இன்றைக்கி நிறைய ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸை நம்ம பார்த்துட்ருக்கோம். சரி, இதுக்கும் ஆயுர்வேதத்துக்கும் என்ன சம்மந்தம்? ஆயுர்வேதத்தில் ஹார்ட் பற்றி எதுவும் குறிப்புகள் இருக்கா? ஹார்ட்டுக்கான சிகிச்சைகள் எதுனா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் இருக்குது. ஆயுர்வேதத்தில் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, வர்மா மர்ம முடிச்சுகள், வர்மா பாயிண்ட்ஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி 108 வைட்டல் பாயிண்ட்ஸ் உடம்புகளில் இருக்குது. அந்த 108 வைட்டல் பாயிண்ட்ஸுமே நம்ம பாதுகாத்து வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்காங்க. அந்த 108லையுமே 3 முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது 3ல் ஷிரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தலை, அடுத்து ஹிருதயம்னு சொல்லக்கூடிய ஹிருதயம், அடுத்தது பஸ்தின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய லோவர் போர்ஷன், அதாவது பிளாடர் அண்ட் இன்டெஸ்டைன்ஸ். இந்த மூன்றுலையுமே எது ரொம்ப முக்கியம்னு கேட்டிங்கன்னா ஹார்ட்டு தான். இது ஆயுர்வேதத்தில் த்ரீமரிவியம் என்ற ஒரு ஸ்தானத்தில் இது எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த ஹார்ட்டை எப்படினாவது நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும், இந்த மர்மம் பாயிண்ட்ஸை வந்து எப்படினாவது ப்ரொடெக்ட் பண்ணணும், அதில் ஹார்ட்டை எப்படினாவது ப்ரொடெக்ட் பண்ணணும். அப்போ ஹார்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணணும்னா வெறும் கையை வச்சு இப்படி மறைக்கிறது இல்லை, உணவு முறைகளாலும் வாழ்க்கை முறைகளாலும் மனதை ஒருநிலைப்படுத்துறதுனாலும் இந்த ஹார்ட்டை நம்ம ப்ரொடெக்ட் பண்ண முடியும். பொதுவாக ஹார்ட் என்ற இருதயத்தை சமஸ்கிருதத்தில் ஹிருதயா அப்படின்னு சொல்கிறோம். ஹிருதயம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹரதி ததாதி யாதி இது ஹிருதயம் அப்படின்னா உள் வாங்குது, வாங்கி மறுபடியும் சுழட்டி வெளியில் அனுப்புது. ஸோ ஒரு சர்க்குலேஷன்ற கான்செப்டே அழகான ஒரு வார்த்தையில், ஹிருதயம்ன்ற வார்த்தையில் அழகாக கொண்டு வந்துட்டாங்க. மாடர்ன் மெடிசனில் கார்டியோ வாஸ்குலார் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஒரு வார்த்தைக்கு நிகரான வார்த்தை தான் ஹிருதயம். ஸோ இந்த ஹிருதயத்தில் வயதின் காரணமாக நிறைய பிரச்சனைகள் வரலாம். நம்ம எப்பொழுதுமே பார்ப்போம், நம்ம உடம்புல 3 தோஷங்கள் இருக்குது, வாதம், பித்தம், கபம்னு. அப்போது இந்த 60 வயதுக்கு மேலே வாதத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள்னு பார்க்கும்போது ஹிருதயத்தில் நமக்கு அரித்திமியாஸ்னு சொல்லக்கூடிய படபடப்பு, ஹார்ட் கரெக்டாக அடிக்காத சமயத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளாக வாத பிரச்சனைகளாக பார்க்குறோம். அடுத்து பித்தத்தினால் ஹார்ட்டில் இன்ஃப்ளமேஷன், வீக்கங்கள் வர்றதை நம்ம பார்க்குறோம். அடுத்து கபத்தினால் ஹார்ட்டில் cholesterol படிவுகள், பிளாக்ஸ் வர்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே நமக்கு இந்த 60 வயதுக்கு மேலே வரக்கூடிய வியாதிகளாக தான் இருக்குது. சரி, இப்போ வியாதிகளை பார்த்துட்டோம், இதுக்கு ஆயுர்வேதம் என்ன தீர்வு சொல்லுதுன்னு பார்ப்போமா? ஆயுர்வேதம் நம்மளுடைய ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு ஒரு 3 விஷயம் அத்தியாவசியமாக அமையுது அப்படின்னு சொல்லுது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகார, நித்ரா, பிரம்மச்சரியம். அப்போ ஆகாரம்னா என்ன? உணவு. நித்ரானா என்ன? தூக்கம். பிரம்மச்சரியம்னா என்ன? ரெகுலேட்டட் லைஃப், அவ்வளோதான். ஸோ இந்த ஆகாரம்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் பொதுவாகவே 60 வயது ஆயிட்டாலே நம்ம நிறைய விஷயங்களை கட்டுப்படுத்துறது நல்லது. பொதுவாகவே எண்ணெய், வறுத்தது, பொரிச்சது, காரம், இந்த மாதிரியான உணவுகளை நம்ம தவிர்த்துட்டு ஈஸியாக ஜீரணமாகக்கூடிய நிறைய நார்சத்துள்ள உணவுகள், அதிலும் நிறைய ஊட்டச்சத்துக்கள், அதாவது வைட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் உள்ள காய்கறிகள், பழங்கள், கீரைகள், இது மட்டும் இல்லாமல் நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ், பாதாம், வால்நட்டு, இந்த மாதிரியான ட்ரை நட்ஸை வந்து அடிக்கடி நம்ம எடுத்துக்கும் போது இருதயத்துக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கிறது. இது ஆகாரம். ரெண்டாவது, இந்த ஆகாரத்தை எப்போ எடுத்துக்கணும்? பொதுவாகவே ராத்திரி 11 மணிக்கு சாப்பிட்டு படுத்தோம்னா கட்டாயம் ஹிருதய பிரச்சனை மட்டும் இல்லை, உடம்புல எல்லா பிரச்சனைகளும் வரலாம். அதனால் டைமுக்கு எடுத்துக்க வேண்டியது அவசியம். காலையில் ஒரு 8 மணி, மதியம் ஒரு 2 மணி, ராத்திரி 8 மணிக்குள்ள உணவுகளை முடிச்சுட்டு நம்ம படுக்கிறது அவசியம். சரி, அடுத்தது நித்ரா. நித்ரான்னு வரும்போது 6 முதல் 8 மணி நேரம்னாவது முதியவர்களுக்கு தூக்கம் இன்றியமையாதது. மத்தியானத்தில் ஒருவேளை உணவுக்கு பிறகு தூங்கணும்னு நினச்சாங்கன்னா ஒரு 2.5 மணி நேரம் கழித்து ஈஸி சேரில் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் படுத்துக்கலாம். அதுக்கு மேலே தூங்குறது பல தீங்குகளை விளைவிக்கும். குறிப்பாக இருதயத்துக்கு பல பிரச்சனைகள் வரும். அடுத்தது, இந்த தூக்கம் பொதுவாகவே 8 மணிக்கு சாப்பிட்டுட்டாங்கன்னா ஒரு 10:30 மணிக்கு போய் படுக்கலாம். அந்த 10:30 மணிக்கு முன்னாடி படுக்கிறதுக்கு முன்னாடி 1 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த டிஜிட்டல் திங்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா உடம்பு அப்படியே அந்த தூக்கத்தோடைய நிலைமைக்கு அழகாக கொண்டு போய் சென்று அதுக்கப்புறம் அவங்க படுத்து தூங்கும் போது ஆழமான தூக்கம் வர்றதுக்கு அதுவே உதவியாக இருக்கும். ஆகார, நித்ரா அடுத்தது பிரம்மச்சரியம். பிரம்மச்சரியம்னா என்ன? ஒரு டிசிப்ளின்டு லைஃப் ஸ்டைல், ஒரு regulated life style. Regulated life ஸ்டைல்னா என்ன? கரெக்டான வேலைகளை செய்வது, உடற்பயிற்சிகளை செய்வது, மன அமைதிக்காக மெடிடேஷன் பண்ணுவது, யோகாசனங்கள் பண்ணுவது, சூரிய நமஸ்காரம் பண்ணுவது. ஹார்ட்டை பொறுத்த வரைக்கும் கார்டியோவாஸ்குலர் எக்ஸசைசஸ் சொல்லக்கூடிய swimming, jogging, cycling, resistance training, சின்ன வெயிட் லிஃப்டிங், இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணும்போது நம்ம ஹார்ட்டுக்கு தேவையான வலிமைகளை கொடுக்குறோம், அந்த மசில்ஸை காப்பாற்றுறோம். அதனால் ஹார்ட்டுக்கு எந்த ஒரு தீங்கும் வராமல் நம்ம பாதுகாத்துக்க முடியும். நம்ம ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் அடிக்ஷன்ஸை பற்றி பேசியிருக்கோம். இருதய நலத்துலேயும் இந்த அடிக்ஷன்ஸ்லேருந்து வெளியில் வர்றது ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அதனால் எதனா அடிக்ஷன்ஸ் இருந்தால் கட்டாயம் வெளியில் வர வேண்டியது அவசியமாகிறது.
இப்போ நான் சொன்ன ஆகார, நித்ரா, பிரம்மச்சரியம் எல்லாமே இருதய பிரச்சனை வராமல் பாதுகாத்து கொள்வது. ஒருவேளை வந்துட்டா ஓரளவுக்கு அதோடைய சிவியாரிட்டியை குறைக்கிறதுக்கு தான். ஒருவேளை இதுக்கு மேலே உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால் கட்டாயம் நீங்கள் ஒரு ஆயுர்வேத மருத்துவரை பார்த்து அவருடைய ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. அப்படி அந்த டாக்டர் உங்களுக்கு என்ன ப்ரிஸ்கிரிப்ஷன்ஸ் கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா, எக்ஸ்டர்னலாக அருமையான ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. அதில் ஹிருத் பஸ்தின்னு சொல்லக்கூடிய இதய பகுதிக்கு மேலே ஒரு ட்ரீட்மெண்ட் ரொம்ப அருமையான ட்ரீட்மெண்ட்டு. அதனால் ஹார்ட் மசில்ஸ் நல்லா ஸ்ட்ரெங்தன் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஹார்ட்டில் பிளாக்ஸ் இருக்கும் போது ஜலௌகாவச்சரணம்னு சொல்லக்கூடிய லீச் ட்ரீட்மெண்ட்ஸ், இருதயத்தை சுற்றி அட்டை பூச்சிகளை விட்டு பண்ணக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட். அது இல்லாமல் நம்ம வஸ்தின்னு சொல்லக்கூடிய ஆசனவாய் வழியாக கொடுக்கக்கூடிய மருந்துகள், ஷிரோதாரைன்னு சொல்லக்கூடிய தலைக்கு பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸ், நசியம்ன்ற ட்ரீட்மெண்ட், இது எல்லாமே ஒரு ஹார்ட் பேஷண்ட்டுக்கு ஆயுர்வேத மருத்துவரால் பரிந்துரைக்கப்பட்டு இந்த ட்ரீட்மெண்ட்ஸை பண்ணினோன்னா கட்டாயம் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் உள்ளுக்கு மருந்துகளாக நம்ம வீட்லேயே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை பூண்டு. இந்த பூண்டில் அல்லிசின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆல்கலாய்டு இருக்கிறதுனால இந்த பூண்டை தினந்தோறும் நம்ம உணவில் சேர்த்துட்டு வந்தோம்னா அதுவே பாதி ஹார்ட் பிரச்சனைகளை தவிர்க்கிறதா ரிசர்ச்சர்ஸ் சொல்லுது. அப்படி இந்த பூண்டில் என்னென்ன பிரச்சனைகள் தவிர்க்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூண்டில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால ஹார்ட் மசில்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுது. இந்த பூண்டில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால வீக்கங்களை வத்த வைக்கிறது. இந்த பூண்டில் கொலஸ்ட்ரால் லோவரிங் ஆக்டிவிட்டிஸ் இருக்கிறதுனால கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுனால ஹார்ட்டோடைய ஸ்ட்ரெயின் குறையுது. ஸோ இந்த மாதிரி பல்வேறு வகையாக இந்த பூண்டு நமக்கு பிரயோஜனமாக இருக்குது. அதுலேயும் முக்கியமாக ஆயுர்வேதத்தில் லஷூண க்ஷீரப்பாக்கம் அப்படின்ற ஒரு ப்ரிப்பரேஷன் இந்த இருதய பிரச்சனைகளுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு 100 ml பால், 400 ml தண்ணி, இதை மெல்லிய ஃப்ளேமில் கொதிக்க விட்டு அந்த 400 ml தண்ணியை வற்ற விட்டுட்டு மீதி உள்ள பாலில் அந்த மீதி உள்ள பூண்டை நல்லா நசிச்சு அதை வெறும் வயிற்றுல குடிக்கிறது. ஸோ இதை வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் இந்த ஹார்ட் பேஷண்ட்ஸ் பண்ணிட்டு வந்தாங்கன்னா கட்டாயம் அவங்க கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் குறைஞ்சி ஹார்ட் இயல்பாக அவங்களுடைய இந்த இர்ரெகுலாரிட்டிஸ் ஆஃப் ரித்தம் அதெல்லாம் மாதிரி அவங்களுக்கு ஹார்ட் இயல்பாக துடிக்கிறத நம்ம பார்க்க முடியும். இது இல்லாமல் ஆயுர்வேதத்தில் ஒரு பிரசித்தி பெற்ற மூலிகை வந்து மருத மரம். இதை அர்ஜுனா அப்படின்னு சொல்லி ஆயுர்வேதத்தில் சொல்லுவாங்க. பார்த்ததயாரிஷ்டம், அர்ஜுனாரிஷ்டம் அப்படின்னு சொல்லி இதுக்கு பல ப்ரிப்பரேஷன்ஸ் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த அர்ஜுனம் என்னும் சொல்லக்கூடிய மருதப்பட்டயம் கூட பால் கஷாயமாக செஞ்சு குடிக்கும் போது அது ஹார்ட்டுக்கு நல்ல பலம் கொடுக்குது. இது மட்டும் இல்லாமல் ஆயுர்வேதத்தில் பிரபாகரவடி, ஹிருதயார்ணவரசா, திரிஃபலா குகுலு போன்ற பல மருந்துகள் இருதய பலத்திற்காக பரிந்துரைக்கப்படுகின்றன. ஸோ இந்த மாதிரியான மருத்துவ முறைகளும் ஆனாலும் சரி, இல்லை மருந்துகள் ஆனாலும் சரி, நீங்கள் ஒரு தகுதி வாய்ந்த ஆயுர்வேத மருத்துவரை பார்த்து அவருடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கி இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை அளிக்கும். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.